எம்மா, நேத்து நான் கல்யாணம் விட்டு போய் கேட்டீங்களா கொஞ்சம் மிச்சம் எல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்தேன் இல்லையா, அதெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்தியலா இல்ல ஒரு மாசத்துக்கு ஃப்ரிட்ஜ்ல அடைச்சி வச்சியலா?
ஏம்பல இப்படி சொல்லியா? நீ என்ன அவ்வளோவா கொண்டு வந்தா? கொஞ்சம் முறை கொண்டு வந்த அவியெல்லாம் சாம்பாரும் அண்ணன் சூடு பண்ணி வச்சிருக்கேன் மத்தியானத்துக்கு. அதுதான் மக்களே.
தங்கையாலே தனக்கா போய்க்கிறது இதுதான், அப்படிதானம்மா? சரி, பாவம் கொஞ்சம் கடனை எடுத்து வந்தது, அதையே வச்சு நீ எங்களை தந்து கொல்லுவி, அப்படிதானம்மா?
அப்படி இல்லைல்ல, ஃப்ரிட்ஜில் தானே வச்சிருந்தேன், என்ன சூடாக்கி வச்சிருக்கேன். பாயசமா இருக்கு, கொஞ்சம் எடுத்து குடி.
ஆமா, சோபிய காணல.
அவ அப்பாட்ட பேசிட்டு இருக்கா. நீ தான் அப்பாட்ட பேச பயந்து என் பின்னாடியே சும்மா திரிவா. ம், நீ அப்பாட்ட போய் பேச வேண்டியதானே?
பேசலாம் தான், பட் அப்பா என்கிட்ட பேச பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அப்பா உன்கிட்ட பேச பயப்படியாவ. இந்த வாய் தாம்பல உனக்கு எல்லாத்துக்கும் காரணம்.
சும்மா சொன்னேம்மா. ம், என்னமோ அப்பாட்ட பேச மாட்டோம், மட்டும் இந்த தொட சும்மா தானே ஆடுதுமா.
ஆமா ஆமா, ஆடும்ல ஆடும், சரியான தொட நடிங்கல நீ.
சரி மம்மி, இனி கொஞ்சம் போல எழுத வேண்டியது இருக்கு. சோபி எங்க? சோபி இருந்தாலும் கொஞ்சம் கொடுக்கலாமே எழுதுறதுக்கு.
எது அவகிட்ட எழுத கொடுக்க போறியா? ஏன் உன் பாடத்தை உனக்கு எழுத தெரியாதால? அடிச்சேனா பாத்துக்க.
நீங்க என்ன அடிக்க மாட்டியம்மா? தாயடிச்சு வலிச்சதில்ல, இருந்தும் நான் அழுவேன், நான் அழுதா தாங்கிடுமா, உடனே தாயழுவா, ஆக மொத்தம் தாய் மனச போல் நடக்கும் பிள்ளைனா, வாழுகின்ற வாழ்க்கையிலே தோல்விகளே இல்லதா, தொட்டில் மேலே முத்து மாலை, சின்ன பூவா விளையாட இந்த சூபியச பாட.
ஏம்பல என்னாச்சு பாடிக்கிட்டு இருக்கா?
உங்களை பார்த்தா பாடணும்னு தோணுதுமா.
ம் ம் பாடினதெல்லாம் போதும், போ போ. என்ன ஒரே பாட்டும் தாளமுமா இருக்கு, என்ன கதை?
எங்கடா இன்னும் காணலையேன்னு பார்த்தேன், அதான் வந்துட்டா இல்லையா பொறாம பிடிச்சவா.
ஏம்மா நான் உங்ககிட்ட தான் பேசியேன், நான் வேற யாருக்கிட்டையும் பேசல. ஆ, கொஞ்சம் அமைதியா வாயை மூடிக்கிட்டு இருக்க சொல்லுங்க. அப்பா வீட்டில தான் இருக்காவ.
சும்மா சுப்பா பையன் காட்டியாலாமா?
சும்மா இருட்டி. ஆ உன பையனா அப்பா இருக்காவ அப்பா இருக்காவனே சொல்லி பையன் காட்டிட்டு இருக்காத, அவனும் பயப்படுவான் இல்லையா?
எனக்கு சப்போர்ட் பண்றீங்களா அசிங்கப்படுத்துறீங்களாம்மா? ஒன்னும் புரிய மாட்டேங்குது. அபி அண்ணனை கொஞ்சம் போல ஹோம்வொர்க் எழுதணும், எழுதி தரியாமா?
போல அப்புறம் உனக்கு நான் ஏம்பல எழுதி தரணும்? உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இரு. நீ என்ன பேசினாலும் எனக்கு கடுப்பாக தான் ஆகுது.
அம்மா, ஏன் இவ இப்படி இருக்கியா?
லேய், அவ சாதாவே ஆடுவா, இப்ப வேற சப்போர்ட்டுக்கு அப்பா இருக்காவ. காலில் சலங்கு கட்டி விட்ட மாதிரி அவளுக்கு இருக்கா, அதான் ஓவரா ஆடியா. எம்மா அவன் கூட சேர்ந்து நீங்களும் ஓவரா தான் பேசுறீங்கம்மா. எப்பா ரெண்டு பேரும் போங்கப்பா, வேலையில பாருங்க, எனக்கு நீ வேலை கிடக்குது போல.
ஓ, என்ன டேஸ்டா இருக்கு. எந்த கடையில இருந்து அப்பா வாங்கினான்னு தெரியலையே.
சோபி சோபி.
ஏன்?
அம்மா கிரைண்டர்ல மாவு போட்டிருக்கான்னு நினைக்கேன். ஆ, மாவை வாரிட்டேன், கிரைண்டர் ஆஃப் பண்ண மறந்துட்டாவ்ளோ என்னமோ. சப்பு சப்புன்னு ஒரு சவுண்ட் கேக்குதா?
எனக்கு கூட கேட்கல.
கேக்குதுமா, எனக்கு கேக்குது. போய் அந்த கிரைண்டர் மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வாயா.
என்னல? ஆ, என்ன கிண்டலா? உனக்கு நான் சாப்பிடியது கிரைண்டர்ல மாவு போட்ட மாதிரியா இருக்கு.
சாரி சோபிமா, நிஜமா நீ சாப்பிட்ட சத்தமா? எனக்கு அம்மா கிரைண்டர்ல அரிசி எடுத்துட்டு வெறும் கல்லு கிடந்து ஆடும் தெரியுமா, அந்த சவுண்ட் மாதிரி கேட்டுச்சு.
இங்க பாரு, நான் உன் பேச்சுக்கு வராம நான் என் பாட்டு ஒதுங்கி இருக்கேன், என்ன இருக்க விடு.
சரி சரி, கோவப்படாத. You continue you continue continue.
சும்மா திண்ணியதையே கண் வச்சுக்கிட்டு இருப்பான்ப்பா. உன்ன வேணா போய் எடுத்து தின்ன வேண்டியதானல.
கண்ணு வச்சுட்டாலும். சுபி அண்ணே.
வா மஞ்சு வா.
என்ன மஞ்சு, தலையில ரிப்பன் எல்லாம் புதுசா இருக்கு. ம், ஆமா, எனக்கு இன்னைக்கு பர்த்டே. காலையில சாக்லேட் கொடுத்தேன், உங்களுக்கு தெரியாதா? ஓ அப்படியா, தெரியாது மஞ்சு. எங்க வீட்ல சாக்லேட்லாம் யாராவது அமுக்கிடுவாங்க.
அவன் கிடைக்கா Manju. Happy birthday Manju.
Thanks Sobi அக்கா. Happy birthday Manju. Thanks Sobi அண்ணா. பர்த்டே கேர்ள் நிக்கலாமா? வா மஞ்சு வா உட்காரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாயங்காலம் கேக் வெட்டணும். எங்க அம்மா உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் வாங்க. ஆ? சரி கண்டிப்பா உன் பர்த்டேக்கு வராமலா கலக்கிறோம் மஞ்சு. ஆண்டி, சாயங்காலம் எனக்கு பர்த்டேக்கு கேக் கட் பண்றோம். சோபி அக்காவையும் சுபி அண்ணாவையும் அனுப்பி வைங்க.
ஆ சரி மஞ்சு.
அப்ப நான் வாரேன். இரு மஞ்சு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம். இல்ல அண்ணே, எல்லாருக்கும் வீட்லயும் போய் கூப்பிடணும், நான் போறேன். ஆ சரி சரி. Funny girl. ஏம்மா முறைக்கிறிய?
என்னல கொஞ்ச நேரம் உட்காரு பேசிட்டு போலான்னு சொல்லியா? ஏன்?
சும்மாமா சும்மா கொஞ்ச நேரம் பேசலாம் இல்லையா? அவள ஹாப்பி பர்த்டே இல்லையா?
அவளுக்கு பர்த்டேனா நீ ஏன் இருந்து பேசிட்டு இருக்க போறா? ஆ எம்மா, இவன் இப்ப மட்டும் இல்ல, ஸ்கூல்லையும் இப்படியே தான் பண்ணுவான். ஏதாவது பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா உடனே பல்ல இழிச்சுக்கிட்டு தான் இருப்பாமா.
அம்மா அப்படிலாம் முறைச்சு பார்க்காதீங்க. அவ ஏதோ ஏத்தி விடணும்னு ஏத்தி விடியா. உங்க சுபிய பத்தி உங்களுக்கு தெரியாதாம்மா?
தங்கத்தை உரசி பார்க்கலாமா? சொல்லுங்க.
பார்க்கணும்ல, பார்க்கணும். பார்த்தாதான் அது தங்கமா பித்தளையான்னு தெரியும். ம், உரசிடுவோம்.
சரி சரி, போங்க போங்க, போய் வேலையை பாருங்க. ஆமா, சாயங்காலம் மஞ்சுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க?
கொடுக்கலாம் கொடுக்கலாம், போகும்போது பார்க்கலாம். ஒரு மாதிரி இலே இழிச்சிட்டு இருக்கா மஞ்சு வந்த நேரத்துல இருந்தே. நல்லா குடுங்கம்மா, அந்த நாலு வார்த்தை கேளுங்க. மஞ்சுன்னு சொன்ன மூஞ்சில தௌசண்ட் வால்ட் லைட்ல எல்லாம் உனக்கு எரியுது.
நீ ஏன் பார்த்துட்டு இருக்க? நீ கிரைண்டர் ஆன் பண்ணு.
வாங்க.
எம்மா எம்மா, இங்க வாங்க.
இல்லை, ஏன் வரும்போதே அலறிக்கிட்டு வரா? ஏன்?
எம்மா, இங்க பாருங்கம்மா, யார் வந்திருக்காங்க? மஞ்சும்மா.
மஞ்சு தானே வந்திருக்கா. என்ன உலகமே வந்த மாதிரி இப்படி நின்னுட்டு இருக்க? ஏம்பல பிறந்த நாளெல்லாம் முடிஞ்சாமா? கேக்கெல்லாம் வெட்டினியெல்லாம் சாப்பிட்டீங்களா எப்படி?
ஆமா அத்தி, எல்லாம் வெட்டி சாப்பிட்டாச்சு.
அப்படியாம்மா, சரி சரி.
எம்மா, கேக் மட்டும் இல்லம்மா, கீதாண்டி எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி தந்தாவ.
அப்படியா, சரி சரி. வா மஞ்சு, வா உட்காரு.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய gift கொண்டு வந்தாவ. அப்புறம் சோபி அக்கா நீங்க கொடுத்துட்ட காசையும் கொடுத்தாவ.
அப்படியா, சரி சரி. உனக்கு பிடிச்ச ஏதாவது வாங்கிக்கணும் மஞ்சு.
இட்டி, அம்மா எவ்வளவு ரூபா வந்துட்டாவ? சொல்லவே இல்ல.
அதெல்லாம் சீக்ரெட். வாங்கிட்ட சொன்னா உடனே நீ வண்டி சரி பண்ணணும், அங்கே வேணாம் இங்கே வந்துட்டு வாங்கிட்டு போயிருவல. அதான் அம்மா என்கிட்ட வந்து விட்டாவ.
சொந்த வீட்ல என்ன அஞ்சு ரூபாய்க்கு கூட யாரும் நம்ப மாட்டீங்க. எத்தே, எனக்கு எங்க அப்பா பிறந்த நாளைக்கு ஒரு கம்மலு, தங்கத்துல கொலுசு, ஒரு செயின் எல்லாம் ஒரு அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு இருந்தாங்க.
அப்படியா மஞ்சு, சரி சரி.
எனக்கு மட்டும் கிடையாது, எங்க அம்மைக்கு ஒரு நெக்லஸ், பெரிய ஆரம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க அத்தி. அதனாலதான் இந்த தடவை பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணோம்.
ஓ அப்படியா, சரிம்மா, சரி சரி.
நாங்கெல்லாம் போட்டோலாம் எடுத்து எங்க அப்பாக்கு அனுப்பி விட்டோம் தெரியுமா?
எப்படி தெரியும்? நீ சொன்ன போல தானே மஞ்சு தெரியுது. என்ன செயின் எல்லாம் போட்டேன்னு சொன்னா ஒண்ணுமே போடாம வந்திருக்கா?
எங்க அம்மா தான் வெளியே எங்கேயாவது போனா போட்டுட்டு போனா களைஞ்சிரும், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கண்ணு பட்டுரும் அப்படின்னு திட்டுனாவ. அதனால தான் போட்டுட்டு வரல அத்தே.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
அப்புறம் இன்னைக்கு காலையில நானும் எங்க அம்மையும் பேங்குக்கு போயிட்டு நிறைய காசு எடுத்துட்டு வந்தோம். பிறந்த நாளைக்கு செலவு பண்ணது வேணும் பத்தியலா, அதுக்கு.
ஆ ஆ சரிம்மா, சரி சரி.
ஏ, மஞ்சு இங்கேயே இருக்கா? ஆமா கீதா, அந்த பிள்ளைல கூட இங்க வந்துட்டா பாத்துக்க.
எம்மா நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் உங்க அத்தை வீட்ல இருந்துட்டு வரேம்மா.
ஆ பெற வந்திருக்கலாம் மக்களே. உன் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்காங்கல்ல, எல்லாரும் உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ போமா. ஆமா மஞ்சு போ, அப்புறமா வானா.
ம் சரி.
கையில காசு இல்லாத நேரம் இந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் வேற வந்துட்டு இருக்கா. ஒரே தொந்தரவு, ஒரு கேக்கை வாங்கி வெட்டு கேக்கை வாங்கி வெட்டு கேக்கை வாங்கி வெட்டுன்னு இவ தொல்லை தாங்க முடியாம இருபதாயிரம் ரூபா வெளியே சொன்னா கேவலக்கா, இருபதாயிரம் ரூபா கடன் வாங்கி நான் கொண்டாடியக்கா. அடி பாவி, என்ன புழு புழுவியா. ஓ ஆ சரி அப்படியாம்மா. அது மட்டும் இல்லக்கா, ம் எல்லாருக்கும் பிரியாணி எல்லாம் வாங்கணும் பார்த்தீங்களா, அதனால தான் கடன் வாங்கினேன். இல்லைனாலாம் கடன் வாங்கிட மாட்டேன். பத்து ரூபாய்க்கு ஒரு கேக்கை வாங்கி வெட்டி முடிச்சிருப்பேன். வீட்டுக்காரரும் வரலையாம்மா? என்னத்த சொல்லதுக்கா, அவியலே யாரையும் சொல்லியும் இல்லாமல் அங்கே கிடைக்காவ திரும்பி ஊருக்கே வந்துடலாங்கிற மூடில் தான் இருக்காவ பார்த்துடுங்க. என்னத்த பண்ண? ஓ அப்படியா மஞ்சு, சரி சரி சரிக்கா. நான் பிறகு என் கஷ்டங்களை வந்து உங்கள்கிட்ட சொல்லி வீட்டில் சொந்தக்காரையெல்லாம் இருக்காவ பார்த்துடுங்க. அதனால போறேனாக்கா. ஆ ஆ போக்கிதான், நீ போ போ. பிரியாணி நல்லா இருந்தா ஜுபி?
ஆ சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இல்லாம எப்படி இருக்கா? ஒரு பிரியாணிக்கு ரேட்டே முந்நூறுரூவாயாங்க. அதான் சும்மா சொல்லி வரேன்க்கா.
எம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டு போகுது?
பாத்தியா, பிரியாணிக்கு ரேட்டு முந்நூறுரூவான்னு சொல்லிட்டு போறா. சோபி ஐநூறுரூவாய் கொடுத்துட்டாலே மக்களே? கொடுத்துட்டேம்மா.
முழு பூசணிக்காவை சுவாத்துல மறைப்பாங்கன்னு ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையம்மா, அது இதுதானோ?
அவ முழு பூசணிக்காயே இல்லை, முழு உலகத்தையே சோத்துக்குள்ள மறைப்பா. எப்படி உருட்டிட்டு போறா பத்தியா?
ம் ஆமாம்மா.
சரி போங்க, போய் வேலையில பாருங்கம்மா.
கோபி என்னம்மா குடிக்க? என்ன குடிக்க என்னமா கேட்டேன், என்னது அது?
ஜூஸு.
ஓ ஜூஸா? குடி குடி. சோபிமா, இன்னைக்கு நம்ம மஞ்சுக வீட்டு பிறந்த நாளை போய் சாப்பிட்டல பிரியாணி, நல்லா இருந்துச்சுல்ல?
ஆமா ஆமா.
ஆ சோபிமா ஒரு மாதிரி பேசியா, அண்ணன் தானேம்மா, நல்லா தான் பேசினா என்ன?
வாங்கிட்டையா? வாங்கிட்ட நான் ஏம்பல பேசணும்? நீ இப்படி பச்சை பிள்ளை போல பேசும்போதே தெரியுதே, என்னால உனக்கு ஏதோ ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு. நீ அதுக்கு தான் இப்படி சோபிமா சோபிமான்னு ஐஸ் வைக்க. ம், நீ என்ன நினைச்சாலும் நடக்காது.
என்ன சோபிமா ஏமா இப்படி சொல்லியா? அதெல்லாம் விடு. சோபி, அண்ணனுக்கு பர்த்டே வந்தா நீ என்ன வாங்கி தருவா?
எனக்கு பர்த்டேக்கு நீ என்ன வாங்கி தந்தா?
ஒண்ணும் வாங்கி தரலமா.
அதே போலதான் உன் பர்த்டேக்கும் அதுவே தான் நடக்கும். ம், புரியுதா?
ஏமா இப்படி சொல்லியா? அண்ணனுக்கு சந்தோஷத்துக்காகவாவது ஏதாவது வாங்கி தருவேன்னு சொல்ல இல்லையா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பேசி சண்டை போடணும் அவ்வளவுதானே? போல.
இவகிட்ட எல்லாம் பேசி செடிபட்டு வராது. டைரக்டா நம்ம மெயின் பேங்க்ல தான் கேட்கணும்.
எம்மா எம்மா
இல்லையா
எம்மா இங்க வாங்களா, ஒரு விஷயம், இங்க வாங்க.
ஒரு விஷயத்தை இப்ப கேட்க என்னால வர முடியாது, நீயே வா.
வாங்கம்மா.
ஏய், நீ வரேனா வா, எனக்கு வேலை கிடக்கு.
கோவப்படாதுங்க, நானே வரேன்.
ஏன் எதுக்கு இவன் இப்படி கேட்டுட்டு போறான்? ம், என்ன நடக்குன்னு போய் பாப்போம். சுபி வந்தேன்னா வாங்கிடுவான்னு நினைக்க பத்துக்க. சும்மா இருந்துகிட்டு இங்க வேலை அம்மா அம்மா நாங்க கடந்து கூட்டு கிடையாது.
இதோ வந்துட்டேன்.
ஏம்பல எதுக்கு எம்மா எம்மான்னு கிடந்து அங்க வித்துக்கிட்டு கிடக்கியா? ஏன்
எம்மா எம்மா எம்மா.
எப்பா எனக்கு தலை வியாதனே வந்துடும். கிட்டதானல நிக்கேன், என்னன்னு சொல்லலாம்.
எம்மா, என் பிறந்த நாளுக்கு நீங்க என்ன வாங்கி தருவியம்மா?
பிறந்த நாளுக்கா பள்ளிடத்துல படிப்பு இருந்ததுன்னா ஒரு பாக்கெட் சாக்லேட் வாங்கி தரேன், எல்லாரும் கொண்டு கொடுத்து நீ ஏன் சாப்பிடு, போதுமா?
அது இல்லம்மா, அது சொல்லல. ம், இந்த மஞ்சுவெல்லாம் பிறந்த நாளுக்கு அவ அப்பா செயின் அது இதெல்லாம் வாங்கி கொடுத்துருவியா? அதான் என்ன பிறந்த நாள் என்ன வாங்கி தருவிய?
ஒரே ஒரு பாக்கெட் முட்டாய் மட்டும் வாங்கி தருவோம் மக்களே. ஏன்
எதுக்கிட்ட இப்ப ஓவரா இழிச்சுக்கிட்டு இருக்கா? என்ன நடந்து போச்சுன்னு இழிச்சியா?
ஒரு பாக்கெட் முட்டாயா கொண்டு குடு.
ஓவரா பேசாத சோபி, அடிச்சிரும் பாத்துக்க.
எது அடிச்சிருவியா? தொட்டு பாருல.
ஏம்மா இப்ப என்ன அடிச்சிய?
பின்ன ஏன் மனுஷ குட்டி அடிச்ச போற?
அடிச்ச ஒண்ணும் போகல, தொட்டு பாருங்க, தொட்டு பார்க்க தான் போனேன். ஓவரா சிரிச்சிட்டு இருக்கியாமா? அடிச்சா தாங்கிட மாட்டா, ஆஸ்பத்திரி கூட்டு போற ரெடியா இருங்க.
ஆஸ்பத்திரி கூட்டு போக என்னல அப்படி பிள்ளைய போட்டு அடிச்சிருவியா நீ?
அவளை இல்லம்மா, அவளை அடிச்சா எப்படி நீங்க என்ன அடிப்பிய? என்ன என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போற ரெடியா இருங்கன்னு தான் சொன்னேம்மா.
அது அந்த பையன் இருக்கணும்.
அம்மா சரி அதை விடுங்க, நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையம்மா. என் பிறந்த நாளுக்கு என்ன வாங்கி தருவிய?
அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு பாக்கெட்டு முட்டாய் வாங்கி தரேன், அது கூடுதல் வேணும்னா அப்பாட்ட சொல்லி ஒரு பத்து ரூபா வாங்கி தரேன். பத்து ரூபா அவ்வளவுதான் தர முடியும், வேற ஒன்றும் தர முடியாது, போ.
அசிங்கப்படுத்திட்டாவளே. பத்து ரூபானே, பத்து ரூபாய் வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
ரெண்டு லாலிபப் வாங்கி சாப்பிடு.
போட்டி அந்தால
அம்மா அடிச்ச வரோம். லேய்
சும்மா போனாலும் சுரண்டியா பாப்பா அம்மா.
என்ன கீதா இந்த பக்கம் போனாங்களே இருக்கு? ஆமாக்கா, என் பொண்ணு டூரு போயிருக்கா இல்லையா, அதான் ரெண்டு நாள் எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு போறேன்க்கா. உங்க பசங்க போயிருக்காங்களா எப்படி? ஆமா கீதா, டூருக்கு ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபா. போறேன் போறேன்னு சொல்லிட்டு ஒரே நிலை இல்லாம இருந்தவ. அதான் சரி ரெண்டு நாளத்த டூர் தானே போயிட்டு வரட்டுன்னு விட்டுருக்கேம்மா. ஆமாக்கா, என் வீட்டில் என் பொண்ணு ஒரே அழுக,
சரி, நானும் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னேன். கையில் காசு இல்லை பத்தியலாக்கா, பிள்ளைய ஆசைப்படும், நம்ம நினைச்ச இடத்துக்கெல்லாம் விட முடியுமா சொல்லுங்களா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தானே. பின்ன அந்த பிறந்த நாளுக்கு வாங்கினேன் இல்லக்கா கடனா ஒரு இருபதாயிரம் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லக்கா உங்ககிட்ட. அதில் தான் ஒரு ஐநூறுரூவா டூருக்கும் கொடுத்து செலவுக்கும் கையில் ஒரு நூறுரூவா போல் கொடுத்து விட்டேன். ரெண்டு நாள் செலவு பத்துமோ என்னமோக்கா. ஓ அப்படியா, சரி கீதா, சரி போ போ. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், ரெண்டு நாள் வீடை பார்த்துடுங்கனாக்கா. ஆ நாளை கழிச்சு காலையில் வந்துடுவேன். ஆ ஆ சரிம்மா, நீ போ பின்ன. எப்பா எப்பா, எவ்வளவு நகை பணம் வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்தாலும் ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லி அளவுக்கு எப்படி தான் மனசு வருதோ அம்மா. அந்த பிள்ளை அன்னைக்கு தான் சொல்லிச்சு, எங்கள் அப்பா நெக்லஸ் கொடுத்து விட்டு ஆரம் கொடுத்து விட்டு அது கொடுத்து விட்டு இது கொடுத்து விட்டுன்னு. இவ பிறந்த நாள் இருபதாயிரம் ரூபா கடன் வாங்கினதுல இருந்து மீதி ஐநூறுரூவாய் பிள்ளைக்கு டூரு கொடுத்து விட்டாளாம். ரெண்டு நாள் செலவுக்கு நூறுரூவா கொடுத்தாளாம். யாருங்க காதில் பூவை சுத்தியா? இல்லை இல்லைன்னு அளவுக்கு எப்படிதான் மனசு வருதோ அம்மா. என்னத்த பொம்பளைகளா இருக்காளோ, இப்படிப்பட்டவளுக்கு தான் இந்த காலத்துல காலம். என்ன ராணி, ஏன் யாரை திட்டிட்டு இருக்கா? இல்லக்கா, சும்மா என்ன சொல்லிட்டு இருக்கேன். மனுஷனுக்கு நிறைவே இல்லை பார்த்துடுங்க. இல்லாதவனும் இல்லை இல்லைன்னு அழியன், இருக்கவனும் இல்லை இல்லைன்னு அழியன். ஆண்டவன் யாருக்கு தான் கொடுப்பாரு சொல்லுங்களா? ஆமாமா, இப்ப எல்லாரும் அது ஒரு பழக்கமாயி போச்சு. எல்லாருக்கும் எல்லாம் வியானு ஒரே அழுகதான் அழியாவ. என்னத்த சொல்லதுக்கு? என்ன தூரமா ராணி போறா? இல்லக்கா, இந்த கடை வர போன பார்த்துடுங்க, பால் வாங்கணும், அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏன்க்கா? நானே உன்னை தேடி வந்து பார்க்கணும் தாம்மா நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீயே வந்துட்டா. முந்தா நேற்று சாயங்காலம் நான் மண்டே மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன் பார்த்துக்க. அந்த நேரம்தான் ஸ்கூல் விட்டு பிள்ளையெல்லாம் வந்தாவ. ம் அந்த நேரம் வா மொவன் பஸ்ஸில் கடந்து என்ன சத்தம் போடியாம சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். பயனுள்ள கூட சேர்ந்து ஒரே அரட்டை தான் அடிச்சுக்கிட்டு இருக்கான். யார் அக்கா சொல்றியா? சுபியா? ஆமாம்மா, சுபி எனக்கு தெரியாதா? சுபி தான். ஒரே இது படியில தொங்கிக்கிட்டு வாரான் பார்த்துக்கம்மா. அந்த கண்டக்டர் சொல்றாரு, தம்பி மேலே ஏறிவா மேலே ஏறிவா மேலே ஏறிவானே. அதுக்கு ஒருத்தன் சொல்லியா, யாரை பார்த்துடா ஏறி வாயின்னு சொல்லியா, நீ தான் நரிவாய் பூனைவாய் நாய் வாயின்னு சொல்லிட்டு தேவையில்லாம கண்டக்டர்கிட்ட சண்டை இழுத்துட்டு இருக்காவம்மா. வேற பசங்களா இருக்குங்க, சுபி எல்லாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டானே. சுபி அப்படி சொல்லல, வாமவன் சொன்னதை கேளு. கண்டக்டர் மேலே ஏறிவா மேலே ஏறிவா உள்ள கடல் போல இடம் கிடக்குன்னு சொல்லியாரு. வாமவன் சொல்லியா,
எனக்கு நீச்சல் தெரியாது, நான் கரையிலேயே நிக்கேனே. யாருக்கா இந்த சுபி பையனா? ஆமாமா, கொஞ்சம் பிள்ளைல விலைக்கு எடுத்து வை. ம் பஸ் எல்லாம் போகும்போது படிக்கட்டுலாம் தொங்காத எடுக்காதன்னு சொல்லி எடுத்து வை ராணி, சரியா? எப்பவும் ஒன்று போல இருக்காது. சரிக்கா, நான் சொல்லி எடுத்து விலைக்கு வைக்கேன்க்கா. ம் நான் பார்த்துக்கிட்டேன். சரி அம்மா, உன்கிட்ட சொன்னா நீ விளக்குவா இல்லையா, அதுக்கு தான் உன்கிட்ட சொல்லியம்மா. ம் இது எல்லாருக்கும் நல்லதுதாம்மா. நீங்களும் தாம்மா பஸ்ல எல்லாம் போகும்போது படிக்கட்டுல எல்லாம் நின்று தொங்கிட்டு இருக்காதுங்க. உள்ள ஏறி போய் உட்காருங்க, சரியா? இடம் இல்லையா உள்ள தள்ளி போய் நில்லுங்க, படிக்கட்டில் தொங்கி பயணம் செய்யாதுங்கம்மா. சரி ராணி, நீ உன் மூணு டைம் விளக்கு. ஆ சரிக்கா, விளக்கு. வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் இந்த பையனுக்கு மேலே வார பிரச்சனைகள் வரட்டு. டூருக்கு போயிட்டு சரியா சேர்த்து கொடுத்துறேன். வீட்டில் இருக்கேன் மக்களே பேரு என் நேரமும் வேலை வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நேரம் கூட அம்மையால ரெஸ்ட் எடுக்க முடியல டி. என்னம்மா சொல்லிங்க, வீட்டில் தானே இருக்க, ஒரு நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு சொல்லியா? ம் நாங்களாவது காலைல ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம், நீ வீட்லயே தானே இருந்துட்டு இருக்காமா? ஆமா டி, சொல்லுவியே வீட்டில் தானே இருக்கா வீட்டில் தானே இருக்கானே. உங்களுக்கு காலையில் எழும்பி சமைச்சு போடணும், ஆ மத்தியானத்துக்கு சாப்பாடு தந்து விடணும், காலைக்கு தின்னணும், மத்தியானத்துக்கு தின்னணும், சாயங்காலத்துக்கு டீ போடணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், வீடு பெருக்கணும், வீடு துடைக்கணும். அப்பா எவ்வளவோ வேலை. இவ்வளோ வேலையை நாங்கள் செய்தாலும் உங்கள் வாயிலேருந்து ஒரு வாரம் ஒரே வார்த்தை, வீட்டில் சும்மா தானே இருக்க. எனக்கு அது மட்டும்தான் புரியவே மாட்டேங்குது, சும்மா இருக்கேன்னா என்னதுன்னு. விடுங்க அம்மா, வருத்தப்படாதுங்க. ஏன் சித்திகிட்ட பேசுறீங்களோ? ம் சித்திய மாதிரியே பேசுறியே? ஆமாட்டி, சித்திகிட்ட கொஞ்ச நேரம் பேசினேன். சோபியும் சுபியும் ஸ்கூல்ல இருந்து டூரு கூட்டு போயிருக்காங்களாம், அங்க போயிருக்காங்களாம். அப்படியா? அந்த சித்தியை வர சொல்லக்கூடாதாமா, நம்ம வீட்டுல இருந்து ரெண்டு நாள் நின்றுட்டு போயிருக்கலாம் இல்லையா? கூப்பிட்டேன், அவ வீட்டுக்காரரை விட்டுட்டு அவ வர மாட்டாளாம். அப்ப அங்கேயே இருந்துட்டு நானும் விட்டுட்டேன். அம்மா, சோபியும் சுபியும் வந்த பிறகு நம்ம ஒரு நாள் அங்க போயிட்டு வருவோமாம்மா. ஆமா மக்கா, போகணும். தங்கச்சி வீட்டு போய் நிறைய நாள் ஆகுது.
எக்கா கொஞ்ச நேரம் ஃபோன் தாயா.
எப்பா மழை வரும் அக்காளாமே. ம் ஃபோனை இப்போ தாண்டி சார்ஜர் போட்டேன்.
இவ்வளோ நேரம் நீ தானே யூஸ் பண்ணா, கொஞ்ச நேரம் தாயா, ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு தாரேன்.
நிஜமாட்டி இப்பதான் சார்ஜர் போட்டு அம்மிட்ட பேசியேன். கொஞ்சம் சார்ஜர் யார் நம்பரும் தாரேன்.
வாங்கிட்ட தான் ஃபோன் இருக்குன்னு ரொம்ப காட்டாதேன்னா, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு தானே தாரேன்னு சொன்னேன், தாயா.
தமிழ்ல தானே சொல்லிட்டு இருக்கேன். இப்பதான் சார்ஜர் போட்டேன், நீ சும்மா போட்டோ எடுக்க தான் கேட்டுட்டு இருக்கா? சார்ஜர் யாருட்டு?
எம்மா இங்க பாருங்கம்மா, ஒரு ஃபோட்டோ எடுக்க கேட்டதுக்கு இவ்வளோ பிகு பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு மட்டும் ஃபோன் வாங்கி கொடுத்துருங்க.
நான் என்ன டீ போட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தேன்? படிச்சதுக்கு வேணாம் படிச்சதுக்கு வேணாம்னு கேட்டியா, அதுக்கு வாங்கி கொடுத்தேன். ம் ம் ஃபோட்டோ அடிக்கலாமே, ஃபோட்டோ பிறகு எடு.
உங்களுக்கு எப்போ உங்க மூத்த மகள் மேலே தான் பாசம். அவ என்ன சொன்னாலும் அதை தான் கேப்பிய, அவ சொல்றதை நம்பவும் செய்விய.
ஆமா வந்துட்டா.
எப்பா எப்பா
ஏன் மக்களே, ஏன் என்ன ஆச்சு? என்ன ராணி, எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காவ?
நீங்களே கேளுங்கப்பா உங்க மூளோட.
எப்பா அவளுக்கு மட்டும் ஃபோன் வச்சிருக்கேன்லப்பா, ஓவரா பண்ணிட்டு இருக்கா. ஒரு போட்டோ எடுக்க கேட்டதுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காப்பா.
தங்கச்சி தானே மக்கா, குடக்க வேண்டியதானே.
எப்பா அந்த சார்ஜர் பின்னே கரெக்டா இல்லப்பா. இப்பதான் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி எடுத்து போட்டு சார்ஜ் ஏறுது. நான் சார்ஜர் ஏறினப்புறம் தரேன்னு சொல்லி அவளுக்கு பொறுமை இல்லாம நிக்க.
எப்பா இனி எல்லாம் எனக்கு அவ ஃபோன் வேண்டவே வேண்டாம். வேண்டாம்னா வேண்டாம். நீங்க எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்கப்பா.
போனா எதுக்கு போன் உனக்கு?
எப்பா அம்மா அப்படிதான் சொல்லுவாவ, எனக்கு ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வாங்கி கொடுங்கப்பா.
கால் கிலோ ஆப்பிள் வாங்கக்கே முடியாம இருக்கேன், இதுல ஐபோனா மக்களே?
எப்பா எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்கப்பா.
போனு சும்மா போனு போட்டி, போய் படிக்க வேண்டிய வேலை இருந்ததே பாருட்டி.
ஆமா நான் கேட்ட மட்டும் எல்லாரும் வரைஞ்சு கட்டிட்டு என்கிட்ட வாங்க, அவள்கிட்ட மட்டும் நல்லா சிரிச்சு சிரிச்சு நல்லா பேசுங்க.
போல மாமா போட்டி. நீயே உனக்கு போன் வாங்கி தந்துட்டு அவள்கிட்ட ஓவரா நாட்டிட்டு இருக்காத, புரியுதா? எங்கடா நம்மள என்ன திட்டலையேன்னு யோசிச்சேன். திட்டுங்க, நல்லா திட்டுங்க. போன படிப்புக்கு தவிர வேற எதுக்காவது யூஸ் பண்ணதை பார்த்தேன்னு நினைச்சுக்க, போனை போட்டே உடைச்சிருவேன். சரி அம்மா. ஆத்தியெல்லாம் மூணு ரெண்டரை என்ன நிலை நிக்கல்வ நீ? ம்?
வீடு கொஞ்சம் வளர்றதோட அப்படி இருக்கான்.
ஆமா, கொஞ்சம் வளர்றதுல அப்படி இருப்பாவ. அப்புறம் இவ்வளோ திட்டு வாங்கி நமக்கு பழவிடும். அதுதான் சொல்ல வரையல.
இடு ராணி, பிள்ளை இல்லையா, அப்படிதான் இருப்பாவ.
என்னத்தே அப்பா, மூளோட ஒரு வார்த்தை சொல்ல முடியல, உடனே வந்துருவாவ.
சரி சரி, போ போ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.